அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இந்த காணொலியை பாருங்க, அடுத்து நம்ம பதிவுக்குள்ள போவோம்.
திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கத்தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு. என்ன நீங்க ஏதோ கூரை விடும் போய் கூரை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்ட பிரிக்கிறார் ஓட்ட பிரிக்கிறாருன்னு போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் இல்லையா? பின்ன என்ன? பின்ன என்ன? சரி, தேர்தல் வாக்கு என்னமோ என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரில் கேட்கலாம். உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது என்ன குறையும் இல்ல? என்ன குடும்பக்காரனா நீ ஜோசிக்காரனா? என்ன என்னைக்கு என் வாக்கு உயரணும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டுல? இருங்க, ஒரு விவாதத்துல ஒரு ஆய்வறிஞர் ஒரு ஊடகம் சீமான் 1.1 4 லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் 36 லட்சம் வாக்கு வருவார்னு யாராச்சும் சொன்னீங்களா?
சீமான் இன்று செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. பல தரப்பட்ட கேள்விகள் வந்து சீமான்ட்ட கேட்கப்படுது. அதுல வந்து திமுகவின் ஊதுகுழலா இருக்கக்கூடிய ஒரு மீடியா சன் நியூஸ்ன்னு சொல்றாங்க. ஏன்னா கோபாலபுரத்துக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டணும்ல. உங்க விஜயினுடைய வருகையால் உங்களுடைய வாக்கு சதவீதம் கம்மியாகும், குறையும் அப்படின்னு சொல்றாங்க சார், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சீமான் அவர்கள் வந்து 1% வாங்கும் போது இதோட கட்சியை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் 4% வாங்கும்போது ஏதோ அவசரத்துல வாங்கிட்டாரு, லக்கில் வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அம்மா ஜெயலலிதா அவர்கள் இறந்த நாள்ல அதனால அவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தேர்தல் கருத்து கணிப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து சீமானை எந்த அளவுக்கு புறக்கணித்தார்கள் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு புறக்கணித்தார் அப்படின்னா, அந்த கட்சி பேரை கூட பயன்படுத்த மாட்டாங்க. மற்றவை, நாம் தமிழர் கட்சியின் பேரை கூட பயன்படுத்தாம மற்றவை அப்படின்னு தான் பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு வந்து சீமானை புறக்கணிச்சாங்க. அதனாலதான் சீமானோட அந்த ஆதங்கம். ஏன்னா செய்தியாளர் அப்படி கேட்ட சொல்லே வந்து, நீ என்ன சோசியக்காரனா, நீ என்ன குடும்பக்காரனா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சீமான் கோபமடைறதுக்கு காரணம் என்னன்னா, என்ன நீங்க அந்த அளவுக்கு புறக்கணிச்சிருக்கீங்கப்பா, என்னை பத்தி இதுல வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா, ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே வந்து சீமானை பற்றி பேசும்போது எந்த ஒரு அவர் வந்து மாற்று சிந்தனை, மாற்று கட்சியினுடைய சிந்தனை கொண்டவராக இருந்தாலும் கரெக்டா சொல்லுவாரு. இந்த மணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்லாம் இப்போ 3% வாக்கு குறையும் சொல்லியிருக்காரு, எதன் அடிப்படையில குறையும் சொல்லியிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். இப்படி இதே சீமானோட கேள்வியா இருக்கு. சரிங்க, இப்ப வந்து இது வந்து இது வரைக்கும் நடந்து முடிந்த பாதை. சீமான் வந்து இன்னைக்கு 8% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாரு. இனி நடக்க போற தேர்தலில் வந்து 2026 தேர்தலில் வாக்கு வங்கி குறையுமா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய பார்வை என்னன்னா குறையாது. சரி, இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டா, அந்த நெறியாளருடைய கேள்வி என்னன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டாரு, உங்களுக்கு போட்டியா வந்துட்டாரு, அதனால குறையும் அப்படின்றது அந்த செய்தியாளருடைய அந்த நெறியாளருடைய கேள்வி. இப்ப நம்ம என்ன சொல்றோம், இப்படி எடுத்துக்கிறோமே, விஜய் அவர்கள் வந்தால் சீமானுக்கு வாக்கு வங்கி குறையுமா அப்படின்னா குறையாது. என்ன ஏன்னா சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல். அந்த தமிழ் தேசிய சீமான் வந்து ஓட்டை பிரிக்கிறாந்தா அதே மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய வேறொரு கட்சியால தான் முடியுமே தவிர, இவர் தமிழ் தேசியமும் திராவிடம், தமிழ் தேசியம் ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணு சொல்றவருடைய எப்படி ஓட்டு வாங்க, இப்ப எப்படி ஓட்டு போகும் நீங்க சொல்லுங்க. அதாவது திராவிடத்திற்கு மாற்றா நினைக்கக்கூடியவங்க தான் வந்து தமிழ் தேசியத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியம் என்னோட ஒரு கண்ணு, திராவிடம் என்னோட ஒரு கண்ணுன்னு சொல்லும்போது, இந்த திராவிடம் தான் இப்ப ஏற்கனவே பாலா படுத்திக்கிட்டு இருக்கு, இந்த ஒரு கண்ணு ஏத்துக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பக்கத்து போறதுக்கான வாய்ப்பு இல்லை. தமிழ் தேசியம் சீமானுக்கு இருக்க ஓட்டு வந்து எந்த எந்த யாராலும் பிரிக்க முடியாத இனம், மொழி, தமிழ் தன் இனம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அதனால சீமான்ட்ட இருந்து ஓட்டு அங்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சீமானை பின்பற்றக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சார்ந்து சீமான் பேசக்கூடிய அந்த இயற்கையை சார்ந்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் தமிழ்நாட்டில் யாருமே பேசலைங்க. சுற்றுச்சூழல் சார்ந்து பேசுறது, அவர் சொல்றது இந்த மண்ணுக்காண்டி, மலைக்காண்டி, கடலுக்காண்டியும் காற்றுக்காண்டியும் பேசுறது யாருமே பேசல, சீமான் தான் பேசுறாரு. கல்வியில அவர் பேச அரும்பு மொட்டு மலர் எல்லா பெரிய அதாவது முதலமைச்சர் முதற்கொண்டு அமைச்சர் முதற்கொண்டு பள்ளிக்கூடத்துலயும் படிக்கணும், அரசு பள்ளிக்கூடத்துலயும் படிக்கணும். அதே மாதிரி மருத்துவத்துல அரசு பள்ளி ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் எல்லாமே அரசு பள்ளி, அரசு ஆஸ்பத்திரியில தான் வைத்தியம் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு அடிப்படை விவசாயம் குறித்து விவசாயிகளுக்கு 60 வயசுக்கு மேல ஓய்வூதியம், இயற்கை விவசாயத்தை பேணி காத்துறது இப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற முக்கிய விஷயங்கள், அந்த இயற்கை, சுற்றுச்சூழல், இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த உணவு, இந்த தற்சார்பு வாழ்வு, இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிம்பம் தான் வந்து சீமானுக்கான பிம்பமே தவிர இங்க இருக்க ஓட்டளிக்கக்கூடிய நபர்கள் வந்து அங்க மாற மாட்டாங்க. அது எனக்கு தெரியும். அரசியல் என்பது இதுக்கு மேல களத்துல இறங்கி போராடணும். சீமான் சொல்றாருல, களத்துக்கு வந்தாதான் களத்துல நீ என்ன சீமான்ட்ட வந்து எல்லாருக்கும் பிடிச்சது என்னன்னா, களத்துல போய் ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா போய் நிக்கிறாருங்க. மண்ணை இதை எடுக்கிறானா, மலையை எடுக்கிறானா, வீடை இடிக்கிறானா, எந்த பிரச்சனை, நிலத்தை எடுக்கிறானா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் முத ஆளா போய் நிக்கிறாப்புல. அதுதான் சீமான்ட்ட இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங். எல்லா இளைஞர்களுக்கும் சீமானை பிடிக்கிறது காரணமே அதுதான். அதனால சீமான் அவர்கள் வந்து வரும் தேர்தலில் வந்து வாக்கு வாங்கி உயரத்தான் செய்யும். முக்கியமா சீமான் பேசக்கூடியதுல இன்னும் முக்கியமான விஷயம், தமிழ் நிலத்தை தமிழரை ஆள வேண்டும். அதை விஜய் அவர்கள் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. சீமான் அவர்கள் அந்த ஒற்றை வரி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இன்று மிகப்பெரிய பேச்சு பொருள். யார் தமிழர், தமிழர் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு பல விவாதம் வந்துச்சு பாருங்க. இப்ப சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து முக்கியமானது என்னன்னா, ஐயா நீங்க மாநில சுயாட்சி பேசுறீங்க, அந்த மாநில சுயாட்சியிலே மிக முக்கியமானது தமிழர் நிலத்தை தமிழரே ஆளணும் அப்படின்றது அவருடைய பாயிண்ட். அப்ப இந்த தமிழர் நிலத்தை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க பாருங்க, அவர்கள் சீமான் பக்கத்துல. ஆனா விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் சொல்லலை, அப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் சொல்லல. விஜயனுடைய வருகையால் சீமானுடைய அரசியலும் சரி வாக்கு வங்கியும் சரி குறையாது. இப்ப வர்ற அந்த கூட்டத்தெல்லாம் பாத்துக்கலாம், நீங்க கணக்கு பண்ண கமலஹாசனுக்கு வர்ற கூட்டமா என்ன ஆகி போச்சு, அவர் எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கினா இன்னைக்கு என்ன நிலைமை அவர் இப்ப திமுக கரைஞ்சிட்டாரா? பார்ப்போம், கள நிலவரம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு பார்ப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.